மரியாதைக்குரியவர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் என்பது ரொம்ப கனமானது, வெயிட்டானது குர்ஆன், அல்லாஹ்வுடைய வஹி. இன்னைக்கு நம்ம ரொம்ப லேசா அந்த குர்ஆனை எடுக்கிறோம், அதை அழகா கொண்டு கேரி பண்றோம், போன்ல வச்சுக்கிறோம், பார்த்து ஈஸியா நம்ம அதை வந்து பார்த்து ஓதுறோம். ஆனா அந்த குர்ஆனை வாங்கி தர்றதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்கன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனாலதான் அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான், இந்த குர்ஆனை மலைகள்கிட்ட கொடுத்தோம், மலை வாங்க முடியாதுன்னு மறுத்துருச்சு. வானங்கள்கிட்ட கொடுத்தோம், வானம் வாங்க முடியாதுன்னு மறுத்துருச்சு. மலை மேல நான் இறக்கி இருந்தா மலைகள் சுக்குநூறா வெடிச்சிருக்கும்லாம் அல்லாஹ் சொல்றான்ல. அப்போ மலைகள் வாங்க மறுத்துருச்சு, வானம் வாங்க மறுத்துருச்சு, பூமி வாங்க மறுத்துருச்சு, இந்த மனிதன் மட்டும்தான் குர்ஆனை சுமந்து கொண்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னஹு கான வலூமன் ஜஹூலா. குர்ஆனை இந்த மனிதன் சுமந்து கொண்டான், ஆனால் இவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறானா, வலூமன், அநியாயக்காரனா இருக்கிறான். ஜஹூல் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறான். ஜஹூல்னு சொன்னா பெரிய மடையன்னு பொருள் அரபியில. சின்ன மடையன் இல்ல, ஜாஹில் இல்ல, ஜஹூல் பெரிய மடையன். அல்லாஹ் கூறுகின்றான், குர்ஆன் வேணும்னு வாங்கிக்கிட்ட, ஆனால் அந்த குர்ஆனின் படி இந்த மனிதன் அமல் செய்வதில்லை, செயல்படுவதில்லை, அநியாயக்காரனா இருக்கிறான். குர்ஆனை வாங்கி வச்சுக்கிட்டான், ஆனா அந்த குர்ஆனின் படி அவனுடைய வாழ்க்கை இல்லை, அதை செயல்படுத்துறது இல்லை, பிராக்டிக்கலா கொண்டு வர்றதில்லை. பெரிய மடையன், நான் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறேன்றத அதுல அவன் தெரிஞ்சுக்க கூடிய அளவுக்கு அவனுக்கு சக்தியும் இல்லை, தெரிஞ்சுக்க முயற்சி பண்றதும் இல்லை.